ஒருவருடைய தனிப்பட்ட கருத்துக்களை கூறுவதை விட மக்களுக்கு தேவையானது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதற்காக கூறப்பட்ட இந்த மார்ச் 12 குழுமத்தினருக்கு முதலில் நன்றி தெரிவித்தவனாக, இங்கே எங்களுடைய கட்சிகளை பற்றியும் கொள்கைகளை பற்றியும் கூறுமாறு சொல்லியிருந்தார்கள். கட்சி என்பது ஒரு மார்க்கமும் இல்லை, வேதமும் இல்லை. கட்சி என்பது மக்களால் உருவாக்கப்பட்டு மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்படுவதே கட்சி. அதே போன்று
இந்நிகழ்விற்கு வரை தந்திருக்கின்ற வன்னி பாராளுமன்ற உறுப்பினரும்
வரையில் இங்கே அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியுடைய தேசிய தலைவர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அல்ஹாஜ் ரிஷாட் பதியுதீன் அவர்களுடைய சேவைகளை பற்றியும் அல்லது மக்களோடு இணைந்து செயல்படக்கூடிய தன்மையை பற்றி ஒரு சில வார்த்தைகள் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எங்களுக்கு கட்சி என்பது பொதுவான ஒன்று, மக்களுடைய சேவையை எங்களுடைய சேவையாக கருத்தில் கொண்டுதான் அந்த கட்சி உருவாக்கப்பட்டு இந்தவித ஜாதி, மதம், பேதம் என்ற எதுவும் இன்றி ஒரு தலைபட்சமாக எல்லோரும் ஒன்றாக இருக்க இணைந்து செயல்பட வேண்டும் என்ற ஒரு கட்சியாகத்தான் இதுவரையான செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இங்கே எங்களுடைய மன்னார் பிரதேசத்தை மாவட்டத்தை பொறுத்த வகையில் பிரதேசவாத வாதங்கள் நிறைய இருக்கின்றது, மதவாதங்கள் நிறைய இருக்கின்றது, பிரதேசவாதங்கள் நிறைய இருக்கின்றது. இது அத்தனையும் நாங்கள் இல்லாத ஒழித்துவிட்டு ஒன்றிணைந்து செயல்படுவோமாக இருந்தால் எங்களுடைய GS Radha சொன்ன மாதிரி பூக்கடையாக மாற்ற முடியும். பூக்கடையாக மாற்றுவதற்கு என்னுடைய மனம் மட்டும் ஒன்றிணைந்தால் போதாது, மக்களுடைய மனமும் ஒன்றிணைய வேண்டும். எங்களுடைய போதகர்மார், மதகுருமார், அதே போன்று புத்திஜீவிகள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள், அவர்கள் அனைவரும் வாயால் பேசுவதை விட மனதால் எண்ணி நாங்கள் இப்படி செயல்படுவோமாக இருந்தால் நிச்சயமாக எங்களுடைய கொள்கைகள் நிறைவேற்றப்படும், எந்தவித பிரச்சனையும் இல்லாமல். இங்கே நான் வந்த பொழுது பேசப்பட்டது மண் அகழ்வை பற்றி, இந்த காற்றாலைகளை பற்றி. காற்றாலைகளை கொடுப்பதும் எங்களுடைய மக்கள்கள் தான், அதை வர வைத்ததும் எங்களுடைய மக்கள் தான். ஆனால் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம் எங்களுடைய மக்கள் தான். நாங்கள் முற்றுமுழுதாக அதை வெறுக்க வேண்டிய ஒரு விஷயம். மண் அகழ்வு இல்லை, எந்த அகழ்வாக இருந்தாலும் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்தமாக இருந்தால் யாராலும் அது ஒரு மண்ணை கூட எடுத்துச் செல்ல முடியாது. அந்த வகையில் எங்களுடைய கட்சி எப்பொழுதும் இந்த மண்ணுக்காக வேண்டி ஒத்துழைத்து நிற்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதே போன்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரால் அல்லது ஒரு அமைச்சரினால் மக்களுக்கு தங்களால் முடிந்ததை மட்டும்தான் செய்ய முடியும். அரசியல் என்பது சாக்கடை அல்ல. அரசியல் வந்து ஒரு பூக்கடை தான். சரியான முறையில் பயன்படுத்துவதாக இருந்தால் நிச்சயமாக அது ஒரு பூக்கடை தான். எங்களுடைய மனதில் எந்த விதமான எண்ணங்கள், தப்பான எண்ணங்கள் இல்லாமல் மக்களுக்காக என்ன செய்ய வேண்டுமோ அதை நாங்கள் சரியான முறையில் செய்வோமாக இருந்தால், அதே போன்று கடந்த காலங்களில் நாங்கள் அரச ஆட்சி, எங்களுடைய ஆட்சி மஹிந்த ஜனாதிபதி இருந்த காலத்திலும் சரி, அல்லது அதுக்கு சந்திரிகா இருந்த காலத்திலும் சரி, மைத்திரிபால சிறிசேன இருந்த காலத்திலும் சரி, மக்களுடைய தேவைகளை நாங்கள் ஆட்சியில் இருக்கின்ற போது அனைத்தையும் பாகுபாடு இல்லாமல் செய்திருக்கின்றோம். அதே போன்று எதிர்க்கட்சியில் இருக்கின்ற காலங்களிலும் உங்களுக்கு தெரிந்திருக்கும், இல்லாத பிழைகளையும் எங்கள் மீது சாட்டப்பட்டு பல வன்முறைகள் நடத்தப்பட்டு இன்று ஒன்றுமே இல்லை என்று வெளிவரப்பட்டதும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். மக்களுடைய மனதில் உருவாக்கப்படுகின்ற வார்த்தைகள், வசனங்கள் வந்து எவ்வாறு என்றால், ஒரு மனிதன் ஒன்றை தவறாக நினைத்து விட்டால் அது சாகும் வரைக்கும் தவறாகவே நினைத்து கொண்டிருக்கிறார்கள். யாருமே இப்போ எங்களுக்கு அரசியல் ரீதியான பாகுபாடுகள், வேறுபாடுகள் இருக்கலாம், கட்சி ரீதியான வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் எங்களுடைய மாவட்டத்தை பொறுத்தவரை நாங்கள் ஒன்றுபட்டவர்களாக இருக்க வேண்டும். கடந்த காலங்களில் உங்கள் எல்லாருக்கும் தெரிந்திருக்கும், இந்த மாவட்டத்தில் பலதரப்பட்ட பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்குள் நாங்களே அடிபட்டு கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொருத்தரும் எங்களுடைய சொந்த தேவைகளுக்காக வேண்டி ஒருத்தரை ஒருத்தரை விட்டு கொடுத்து, ஒருத்தரை ஒருத்தரை காட்டி கொடுத்து நடந்து கொண்டிருக்கிறோம். அப்படியான எண்ணங்கள் எங்களுடைய இருக்கக்கூடாது. அதே போன்று இங்கே ஒவ்வொரு செயல்பாடுகள் நடக்கின்ற போதும் அதில் முஸ்லிம், தமிழ், ஹிந்து, கத்தலிக் அப்படி என்ற வேறுபாடுகள் இல்லாமல் தமிழ் பேசக்கூடிய மக்கள் எங்களுடைய சகோதரர்கள், நாங்கள் அனைவரும் ஒன்றே ஒருதாய் பிள்ளைகளே என்ற மாதிரி நாங்கள் செயல்படுவோமாக இருந்தால் நிச்சயமாக சரியான ஒரு எங்களுடைய எண்ணங்கள் சரியான முறையில் வழிநடத்தப்படக்கூடியதாக இருக்கும். அதே போன்று இங்கே அரசியல் ஒவ்வொருத்தர்களை பற்றி பேச வேணாம் என்று சொன்னார்கள். நிச்சயமாக கடந்த காலங்களிலும் சரி, இந்த இப்பையும் சரி, எங்களுடைய கட்சி எப்போதும் மக்களுக்காக வேண்டி ஒன்றிணைந்து செயல்படுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அது தமிழ் முஸ்லீம் என்ற பாகுபாடு இல்லை, வேறுபாடு இல்லை. அதே மாதிரி மன்னார் மாவட்டத்தை கட்டியெழுப்பதற்கு என்னென்ன தேவைகள் இருக்குதோ, என்ன செய்ய வேணுமோ, நிச்சயமாக மக்கள் முன்வைக்கப்படும் நேரம் வைக்கப்படும் போது எங்களால் முடிந்தவரை செயல்படுத்துவோம் என்று கூறுவதோடு, இங்கே குழுமி இருக்கின்ற சகோதர சகோதரிகள் என்னென்ன எண்ணங்கள், என்னென்ன கேள்விகள் கேட்பார்கள் என்பது எங்களுக்கு அறியாத ஒன்று. இருந்த போதிலும் உங்களுடைய எண்ணங்கள் இருக்கின்ற கேள்விகளுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு பதிலை கூறக்கூடியவர் ஒரு அரசியல் கட்சியின் உறுப்பினராக செயல்படுவோம் என்று கூறி சந்தர்ப்பம் தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.